Kovai இந்தியாவின் பிரபல ஆட்டோமொபைல் நிறுவனமான டிவிஎஸ் மோட்டார் தனது புதிய ஸ்கூட்டர் வகை மாடலான டிவிஎஸ் ஜூபிட்டர் 110 எனும் அடுத்த தலைமுறை தொழில்நுட்ப அம்சங்களை கொண்ட இருசக்கர வாகனத்தை அறிமுகம் செய்துள்ளது. இரண்டு சக்கர வாகன தயாரிப்பில் உலகளவில் முன்னணி நிறுவனமாக உள்ள டிவிஎஸ் மோட்டார் நிறுவனம் வாடிக்கையாளர்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தியாக்கும் விதமாக தொடர்ந்து புதிய வகை வாகனங்களை அறிமுகம் செய்து வருகின்றனர். அந்த வகையில் டிவிஎஸ் மோட்டார் நிறுவனத்தின் புதிய வரவாக பல அதிநவீன வசதிகளுடன் கூடிய ஜூபிட்டர் 110 எனும் ஸ்கூட்டர் வகை மாடலை அறிமுகம் செய்துள்ளது. கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் உள்ள நட்சத்திர ஹோட்டல் அரங்கில் நடைபெற்ற அறிமுக விழாவில் கம்ப்யூட்டர் விற்பனை பிரிவின் துணைத் தலைவர் பீனோய் ஆண்டனி, தமிழ்நாடு மண்டல விற்பனை மேலாளர் பத்மநாபன் ஆகியோர் புதிய ஜூபிட்டர் 110 வாகனத்தை அறிமுகம் செய்தனர். புதிய வாகனம் குறித்து செய்தியாளர்களிடம் இருவரும் இணைந்து பேசுகையில், இந்த மாடலில் திறன் வாய்ந்த புதிய இன்ஜின், அதிக மைலேஜ், பெர்ஃபார்மன்ஸ், பாதுகாப்பு, புதிய தொழில்நுட்பம் உள்ளிட்ட சிறப்புகளுடன் சந்தையில் அறிமுகம் செய்துள்ளதாக தெரிவித்தனர். குறிப்பாக புதிய ஜூபிட்டர் 110 மாடல் பயனாளர்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் விதத்தில் தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும், இந்த புதிய மாடலின் வடிவமைப்பை பொறுத்தவரையில் ஹேண்டில் பார் நன்றாக பொருத்தப்பட்டிருக்கும், கால்கள் வைக்க அதிக இடம், இரண்டு ஹெல்மெட்களை வைப்பதற்கான இடவசதி, முன்பக்கம் எரி பொருள் நிரப்பும் வசதி, எல்இடி விளக்குகள், ஹெட்லாம்ப் டிசைன் புதுப்பிக்கப்பட்டுள்ளது. Digital LCD speedometer, real time mileage indicator, start விளக்குகள் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்களை கொண்டு வடிவமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். மேலும் பயனாளர்களுக்கு பல்வேறு தகவல்களை வழங்கக்கூடிய நவீன தொழில்நுட்பங்கள் கொண்ட எல்இடி டிஸ்பிளே மற்றும் ப்ளூடூத் கனெக்டிவிட்டி என ஏராளமான வசதிகளை எல்லாம் புத்தம் புதிய டிவிஎஸ் ஜூபிட்டர் 110 ஸ்கூட்டர் பெற்றுள்ளது. அதேபோல் எரிபொருள் நிரப்பும் ஒவ்வொரு முறையும் இருக்கையை திறக்க வேண்டிய அவசியமில்லை. ஏனெனில் எரிபொருள் நிரப்புவதற்கான கேப் வெளிப்புறத்தில் வழங்கப்பட்டுள்ளது. டிவிஎஸ் ஜூபிட்டர் 110 நீலம், Dawn blue matte, galactic copper matte, titanium grey, star light blue, lunar வெள்ளை, மீட்டியோர் சிகப்பு ஆகிய வண்ணங்களில் கிடைப்பதாக தெரிவித்தனர். இப்படி பல்வேறு சிறப்பம்சங்கள் நிரம்பிய புதிய டிவிஎஸ் ஜூபிட்டர் 110 ஸ்கூட்டரின் விலை ரூபாய் 79,000ஆக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது.